அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீரை வெளியேற்றும் முயற்சியில் கடலை அண்டிய தோணாக்கள் தோண்டிய பகுதிகளில் ஆற்றுவாழைகள் எனப்படும் ஒரு வகையான தாவரங்கள் நிரம்பி காணப்படுவதனால் மீனவர்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கடந்த ஒரு வார காலமாக வடக்கு, கிழக்கு ஆகிய பிரதேசங்களில் ஏற்பட்ட பாரிய வெள்ள அனர்த்தம் காரணமாக திறந்துவிடப்பட்ட குளங்கள் மற்றும் ஆறுகளில் இருந்து இவ்வாறான தாவரங்கள் கடலுடன் சங்கமித்திருப்பதாக மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு கடற்கரையில் கரையொதுங்கிய ஆற்றுவாழை மற்றும் ஆகாய தாமரை போன்ற சல்லு தாவரங்களால் கரைவலை மற்றும் ஆழ்கடல் மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர கடற்கரை பகுதிகளில் இவ்வாறான தாவரங்கள் அதிகமாக காணப்படுவதால் மீன்பிடி தொழிலினை மேற்கொள்ள மீனவர்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். அது மாத்திரமின்றி இத்தாவரங்களில் நச்சுப்பாம்புகள், இதர உயிரை கொல்லும் விஷப்பூச்சிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனமின்றி செயற்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். மேலும் கரையொதுங்கி காணப்படுகின்ற இத்தாவரங்களில் ஏரிகள் மற்றும் குளங்களில் காணப்படுகின்ற பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களும் மக்கள் வாழ்விடங்களை நோக்கி வருகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையும் காணப்படுகின்றது.